தொட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா அது ஒரு ரெண்டு மூணு வெப்சைட் உள்ள, ஆனா அதுவே போச்சு. போன் இந்த ரெண்டு மூணு நாளாவே சரியில்லை, ஒரு மாதிரி ரொம்ப ஹீட் ஆகுறது, சார்ஜர் போட்டா கம்மியாகுறது. யூடியூப் போய் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப வால்யூம் பட்டன் கம்மி பண்ணாலுமே அதிகப்படுத்தினாலுமே டோட்டலா அந்த டேப் விட்டே வெளியே வந்துடும். லாகின் பண்ணி பார்த்தா யூபிஐல யாருக்கும் பன்னெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் போன மாதிரி.
முதல்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த எஸ்எம்எஸ் ஒரு கான்டாக்ட் நம்பர்ல இருந்து வராது. டிராபிக் ரூல்ஸை நீங்க மீறிட்டீங்க, ஹெல்மெட் போடாம வந்திருக்கீங்க, ஓவர் ஸ்பீடா போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சில காரணங்களை சொல்லி நீங்க வந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து ஃபைனா நீங்க பே பண்ணணும், உங்க இ சலானுக்கான லிங்க் வந்து இந்த மெசேஜ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது மெசேஜ் வருது, அந்த மெசேஜ்ல லிங்க் இருக்கு அப்படின்னா முதல்ல நீங்க பண்ண வேண்டியது அது உண்மையான மெசேஜ் தானா, உண்மையிலேயே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான் வந்திருக்கா அப்படின்றத வெரிஃபை பண்ணுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மோசடியை, அதாவது இந்த மெத்தட்ல புதுவிதமா ஏமாத்த ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்துல இந்த மோசடியில வந்து சென்னையை சேர்ந்த ஒரு நபர் வந்து பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் ஏமாந்துருக்காரு. அந்த இந்த மாதிரி ஒரு எஸ்எம்எஸ் வந்துச்சு, நான் லிங்கை கிளிக் பண்ணேன், திடீர்னு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, மறுபடியும் ஆனதுக்கு அப்புறம் ஓடிபியா வந்துச்சு, என்னோட அக்கௌண்ட்ல இருந்து பணமும் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் கம்ப்ளைண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இந்த கும்பல் யாரை எப்படி டார்கெட் பண்றாங்க, எவ்வளோ அமௌண்ட் ஏமாத்துறாங்க அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம். இந்த மோசடியை பொறுத்த வரைக்கும் முதல்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்க வந்து ரூல்ஸை, டிராஃபிக் ரூல்ஸை மீறிட்டீங்க, நீங்க ஃபைன் வந்து இவ்வளோ பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி எஸ்எம்எஸ் வருது அப்படின்னா அந்த எஸ்எம்எஸ் ஒரு கான்டாக்ட் நம்பர்ல இருந்து வராது. அதை எப்போதுமே உங்க மைண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஆட்கள் வந்து எந்த நம்பர்ல இருந்து மெசேஜ் வந்துச்சோ அந்த நம்பருக்கே கால் பண்ணி நான் எப்படி பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி வாண்டடாவே ஏமாந்த சம்பவங்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரூல்ஸை மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஃபைன் கட்ட சொல்லி ஒரு எஸ்எம்எஸ் வருது அப்படின்னா அது Ministry of Road Transport and ஹைவேஸோட M Parivahan அப்படின்ற ஹெட்டரோட தான் வரும். எக்ஸாம்பிள், இப்ப ஏர்டெல்ல இருந்து ஒரு எஸ்எம்எஸ் வருது அப்படின்னா ஏஎக்ஸ் ஏர்டெல் அப்படின்னு வருது இல்லையா, இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, அந்த மாதிரி தான் வரும். இல்ல ஏர்டெல் அப்படின்ற ஹெட்டரோடயே வரும். அப்படிதான் இந்த டிராபிக் ரூல்ஸ் மெசேஜை பொறுத்த வரைக்கும் எம் பரிவாகன் அப்படின்ற ஹெட்டர்ல தான் வரும். எந்த மெசேஜ் எந்தெந்த ஹெட்டர்ல வரும் அப்படின்றதையும் நீங்க டெலிகாம் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய ட்ராயோட வெப்சைட்ல போய் நீங்க செக் பண்ணிக்கலாம். அந்த லிங்க் வேணா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து ஹெட்டரோட அனுப்பியுமே ஏமாத்துவாங்க. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இப்போ இந்த மோசடியில சிக்கி சென்னையை சேர்ந்த செந்தில் அப்படின்ற நபர் தன்னோட அக்கௌண்ட்ல இருந்த பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாவை இழந்திருக்கார். ஃபைன் கட்டணும்னு வந்த லிங்கை கிளிக் பண்ணதும் போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கண்டினியூஸா ஓடிபி வந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல எங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருந்த பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் வேற யாருக்கோ போயிடுச்சுன்னு தன்னோட கம்ப்ளைண்ட்ல மென்ஷன் பண்ணிருக்காரு. சோ அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத அவர்கிட்டயே கேட்டோம்.
சார் ஆக்சுவலா இப்போ என்னோட ஒய்ஃபும் என் ஒய்ஃபோட தம்பியும் என்னோட பைக் எடுத்துட்டு கடைக்கு போனாங்க.
சரிங்க சார்.
கடைக்கு போனப்ப போயிட்டு உங்க பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ஓகே.
வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு ஒரு மெசேஜ் வந்து, இந்த டிராபிக் போலீஸ் வந்து செலான் போட்டால் ஒரு மெசேஜ் வரும் இல்லையா, உங்களுக்கு செலான் இஷ்யூ பண்ணியிருக்கோன்ற மாதிரி ஒரு மெசேஜ் வரும்.
ஆமா.
அதுக்கு கீழே அவங்க லிங்க்கும் அனுப்புவாங்க.
ஓகே.
அந்த லிங்க் உள்ள போனா நம்ம என்ன ஃபைன் போட்டிருக்காங்க, எதுக்கு போட்டிருக்காங்கன்றதை பார்க்கலாம். அதே மாதிரியே வந்ததுன்னு சொல்லிட்டு தான் வண்டி நம்பரோட வந்தது. அந்த நம்பிக்கை,
ஓ, உங்களோட டீட்டெயில் எல்லாமே மேட்சா இருந்துச்சு.
ஆமா, அந்த நம்பிக்கையில தான் அந்த லிங்கை தொட்டேன். தொட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா அது ஒரு ரெண்டு மூணு வெப்சைட் உள்ள, ஆனா அதுவே போச்சு. ஆனா எனக்கு ரியலைஸ் ஆகல, கூட ரியலைஸ் ஆகல. சரி பார்க்க செக் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு பேக் வேற ட்ரை பண்ணேன், வரல. அது அப்படியே அதுல அந்த ஆப்லயே நின்று இருந்தது. எதுவுமே பண்ண முடியல, மினிமைஸ் பண்ண முடியல, டேப்பை க்ளோஸ் பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல. சரி ரீபூட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஃபோனை லாங் ப்ரெஸ் பண்ணி ரீபூட் பண்ணேன். ரீபூட் பண்ணி ஃபோன் ஆன் ஆகும் போதுமே அந்த ஆப்லயே தான் இருக்கு ஃபோன் ஃபோனு. அப்புறம் ஒரு டூ மினிட்ஸ்ல அதுவே அன்இன்ஸ்டால் பண்றது கேட்டது, ஆப்ஷன் கேட்டது. ஓகேன்னு சொல்லிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இது வந்து சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு நடந்தது,
பதினாறாம் தேதி.
பதினாறாம் தேதி அன்னைக்கு நடந்தது. விட்டுட்டேன். அதோட அதுக்கப்புறம் பதினேழாம் தேதி எனக்கு ஓடிபியா வந்துகிட்டு இருந்தது, நிறைய ஓடிபி
ஓ, அடுத்த நாள் பதினேழாம் தேதி தான் ஓடிபியா வந்தது.
ஓடிபியா வந்துகிட்டு இருந்தது. ஆக்சுவலா இது இந்த இந்த ஓடிபி வந்து எனக்கு ஆல்ரெடி தெரியும். இந்த ஒரு ஃபேக்கு ஆப் வச்சு ஃப்ரெண்ட்ஸுங்களை ப்ராங்க் பண்றதுக்காக பண்ணுவாங்க.
ஓ ஓகே. ஓ, சரி சரி.
அந்த மாதிரி நிறைய ஓடிபியா வந்துகிட்டு இருந்தது. சரி நான் யாரோ ஃப்ரெண்டுங்கன்னா தெரிஞ்சவங்க பண்றாருன்னு சொல்லிட்டு விட்டேன் கேஷுவலா. அதுக்கு அடுத்த நாள் பதினெட்டாம் தேதி என் ஒய்ஃப் அவங்க அப்பாவை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க.
ஓகே.
அப்போ ஒரு டூ ஹண்ட்ரட் கம்மியா இருக்கு எனக்கு அனுப்புனாங்க.
சரி.
அனுப்பலான்னு ட்ரை பண்ணா பேங்க்ல பேலன்ஸ் இல்லைன்னு வந்து.
ஓ, சரி சரி.
அப்பதான் எனக்கு தெரியுமே அக்கௌண்ட்ல காசு இல்லைன்றது. சரி கூகுள் பே உள்ள போய் பார்த்தேன், தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஐஓபி இன்டர்நெட் பேங்கிங் யூஸ் பண்றேன், அதை லாகின் பண்ணி பார்த்தா யூபிஐல யாருக்கும் பன்னெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் போன மாதிரி பார்த்தேன். ஆனா என்னோட கூகுள் பேல போய் ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தேன், எதுலையுமே யாருக்குமே போகல. என் சைட்ல இருந்து எதுவும் பண்ணல. அக்கௌண்ட்ல இருந்து அவனா எடுத்திருக்கான், யூபிஐல போன மாதிரி காட்டு. ஆஹ் அப்புறம் அது இல்ல, அது மட்டும் இல்லாம போன் இந்த ரெண்டு மூணு நாளாவே சரியில்லை, ஒரு மாதிரி ரொம்ப ஹீட் ஆகுறது, சார்ஜர் போட்டா கம்மியாகுறது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு டேப்ல இப்போ யூடியூப் போய் பார்த்துட்டு இருக்கோம், அப்போ வால்யூம் பட்டன் கம்மி பண்ணாலுமே அதிகப்படுத்தினாலுமே டோட்டலா அந்த டேப் விட்டே வெளியே வந்துடும். அது யூடியூபுக்குன்னு இல்லை, நம்ம எந்த டேப் ஒரு மெசேஜ் போய் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வால்யூம் பட்டன் ப்ரெஸ் பண்ணாலுமே வெளியே வந்துடுது.
இல்ல, சம்டைம்ஸ் வந்து இந்த டச் கம்ப்ளைண்ட், டிஸ்பிளே கம்ப்ளைண்ட்னா கூட இந்த பிரச்சனை வரும் சார். அப்படி ஏதாவது இருக்குமா?
இல்ல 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 இது கன்ஃபார்மா எனக்கு தெரியும்.
ஓகே.
இல்ல நான் இது இது எதுக்கு கன்ஃபார்மா சொல்றேன்னா, இதை நான் ரெக்டிஃபை பண்ணேன் திருப்பி.
ம்.
இப்ப இந்த ப்ராப்ளம் ஆகி அக்கௌண்ட்ல காசு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டு நைட்டு யூடியூப்ல இதை பத்தி சர்ச் பண்ணி ஒரு வீடியோல வந்து ஒருத்தர் ஒரு நம்பர் போட்டிருக்காப்புல, ஒரு ரெண்டு வெப்சைட் போட்டிருக்காரு.
ஓகே. ம் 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 ம்
அது ஒரு மாதிரி கவர்மெண்ட் வெப்சைட் தான். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நம்ம போன்ல இருக்க வைரஸ் இல்லை நமக்கு தெரியாம ரன் ஆகிட்டு இருக்க ஆப் ஏதாவது இருந்தா பார்க்கலான்ற மாதிரி போட்டிருந்தாரு.
ம்.
நானும் அந்த இதை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணேன். பண்ணதுல எனக்கு தெரியாம ஒரு ரெண்டு ஆப் ரன் ஆகிட்டு இருக்கு. ஆப்னா அது ஒரு மாதிரி லிங்க் மாதிரி, அதை அந்த ஆப் மூலியமாவே அன்இன்ஸ்டால் பண்ணேன். அன்இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் என் போன்ல எல்லா பிரச்சனையும் கிளியர். வால்யூம் பட்டன் யூஸ் பண்ண முடியுது, போன் சார்ஜர் கரெக்டா நிற்குது, போன் ஹீட் ஆகுது.
ஓ
ஸோ இதெல்லாம் வச்சுதான் கன்ஃபார்மா சொல்றேன். அந்த அதெல்லாம் இப்படி ஆயிடுச்சுன்றது.
ஸோ அப்போ இதுதான் நடந்திருக்கு. இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, அப்படிதானே சார்?
ஆமாம் சார், எல்லா சைட்லையுமே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்கேன், சைபர் கிரைமில் கால் பண்ணி கொடுத்துருக்கேன், பேங்க் சைடில் கொடுத்துருக்கேன், எல்லா சைட்லையுமே கொடுத்துருக்கேன் sir.
ஓகே, சரி சரி சரி. Okay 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 sir, thank you sir, thank you sir. இதுதான் நடந்திருக்கு. அப்போ அவரு அவரோட சுச்சுவேஷன் நினைச்சு பாருங்களேன். அவங்க ஒய்ஃப் வந்து அவங்களோட அப்பாவை காமிக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல அமௌண்ட் தேவைப்பட்டிருக்கு அர்ஜென்டா. ஸோ ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவரு தன்னோட பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணும்போது தான் இவரோட அக்கௌண்ட்ல பணம் போயிருக்கிறதே தெரிய வருது. எப்படி பணம் காணாம போச்சுன்னு செக் பண்ணா இப்படி யூபிஐல இவருக்கு தெரியாமலே அனுப்பியிருக்காங்க. ஸோ அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னுமே அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. ஏன்னா ஃபோன் ஹீட் ஆகுது, எனக்கு தெரியாமலே ரெண்டு அப்ளிகேஷன் ரன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. ஸோ எல்லாமே வந்து ரொம்ப ரிஸ்கான விஷயம் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு லிங்க் வருது அப்படின்னா அதை தொடக்கூட செஞ்சிடாதீங்க. தொட்டு நீங்க ஓடிபி எல்லாம் போடாதீங்க, பேமெண்ட் பண்ணாதீங்க அப்படிலாம் இல்லை. நீங்க அந்த இந்த மாதிரி ஒரு ஹெட்டரோட எம் பரிவாகன்லேருந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரல, இப்படி ஃபைன் கட்ட சொல்லி ஏதோ ஒரு நம்பர்லேருந்து ஏதோ ஒரு இதுல இருந்து மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னா தயவு செய்து அந்த மெசேஜ்ல இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிடாதீங்க. ஸோ அதோட சீரியஸ்னஸ் வந்து செந்தில் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தயவு செய்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இன்னொன்னு ஹெட்டரோடையுமே ஏமாத்துவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது எப்படி ஏமாத்துவாங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் இந்த ஸ்கிரீன்ஷாட் இமேஜை பாருங்க. ஏஎக்ஸ் இ சலான் இப்படிதான் ஹெட்டர் வந்திருக்கு. அப்ப இது உண்மையா கவர்மெண்டோட சைட்ல இருந்தா வந்திருக்கான்னு கேட்டா அதுதான் இல்ல. ஏன் இல்ல அப்படின்னா அந்த எஸ்எம்எஸ்ல பாருங்க, அவன் கொடுத்திருக்கிற லிங்கை பாருங்க. ஃபர்தர் டீடைலுக்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கன்னு ஒரு ஃபேக்கான லிங்கை ஷேர் பண்ணிருக்கான். அதிகாரப்பூர்வமா கவர்மெண்ட் சைட்ல இருந்து வரக்கூடிய லிங்க் எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, ஹெச்டிடிபிஎஸ் அப்படின்னு போட்டு அந்த சேஃப்டியை உறுதிப்படுத்துறதுக்கான ஹெச்டிடிபிஎஸ் இருக்கும். E challan dot Parivahan dot gov dot I N அப்படிதான் இருக்கும். ஆனா இதுல இருக்கிற லிங்க் வந்து ஃபேக்கா இருக்கு. சம்டைம்ஸ் வந்து கவர்மெண்டோட அதிகாரப்பூர்வ லிங்க் மாதிரியே உங்களுக்கு அனுப்பி ஏமாத்துவாங்க. ரொம்ப மைனூட்டா ஏமாத்துவாங்க. எப்படி அப்படின்னா நீங்க வந்து அயன் படத்துல வந்து சூர்யா வந்து ஒரு சீன்ல டெல்லி கணேஷ் வர்ற சீன்ல வந்து ஒரே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை வச்சு ஒரு பொருளை கண்டுபிடிப்பார். ஒரு பார்சல் வந்து தப்பான ஒரு பார்சலை வந்து ஐடென்டிஃபை பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி தான் இந்த டாட்டை வந்து பின்னாடி போடுறது, முன்னாடி போடுறது, ஸ்லாஷை வந்து ஒரு டெக்ஸ்ட்டுக்கு இடையில போடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேஞ்ச் பண்ணி ஏமாத்துவாங்க. உங்களோட கண்ணை நம்ப வைக்கிறதுக்கு என்ன வேணும்னாலும் பண்ணுவானுங்க. சம்டைம்ஸ் வேற என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ நீங்க அந்த ஃபேக்கான லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உண்மையிலேயே கவர்மெண்டோட பேஜ் மாதிரியே ஓப்பன் ஆகும். பட் அது வந்து ஃபேக் பேஜ். அதாவது கவர்மெண்டோட பேமெண்ட் ப்ராசஸ்க்கான பேஜ் மாதிரியே ஒரு பேஜுக்கு டைரக்ட் பண்ணும். நீங்களும் உண்மைன்னு நம்பி பே பண்ணுவீங்க. ஆனா அது ஃபேக்கான ஒரு வெப்சைட். சரி, ஓகே, ஃபைன் அமௌண்ட் என்ன? இப்போ அதிகப்படியான ஒரு பத்தாயிரம்னு வச்சுக்கோங்களேன். பத்தாயிரத்தோட முடிஞ்சுதான்னு கேட்டா அங்கேயும் சிக்கல். என்ன அப்படின்னா உங்க பேங்க் டீடைல் மோசடி கும்பலுக்கு கிடைச்சிரும். எப்படின்னா இதுல கீ லாகர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இப்ப நான் ஒரு கீ லாகர் ஜென்ரேட் பண்ணி ஒரு லிங்கை கிரியேட் பண்ணிருக்கேன். அந்த லிங்கை நான் உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னா நீங்க அதை கிளிக் பண்ணி உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க கொடுக்குற யூசர் நேம் பாஸ்வேர்டை என்னால இங்க இருந்து பார்க்க முடியும். இது எல்லாமே ஓல்டு மெத்தட் தான். ஆனா இப்பவும் இப்படி மோசடி பண்ணிக்கிட்டு இருக்க கும்பல் வந்து இருக்கதான் செய்யுது. நான் ஒரு டெக்னிக்கல் பர்சன் கிடையாது. நான் யூஸ் பண்ற சில வார்த்தைகள் கூட தப்பா இருக்கலாம். ஆனா நடக்கிற சம்பவங்கள் வந்து உண்மையா இருக்கு. ஸோ ஏமாந்தவங்களுக்கு தான், அந்த பணத்தை இழந்தவங்களுக்கு தான் அதோட வலி புரியும். ஸோ தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்க, ரொம்ப உஷாரா இருங்க. இது ரிலேட்டடா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே chennai காவல்துறை வந்து எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க, இந்த மாதிரி ஏமாத்துறாங்க, ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சம்பவம் வந்து அதாவது அங்கங்க நடந்துகிட்டு இருந்துச்சு. ஹைதராபாத்ல, டெல்லியில, சென்னையிலயுமே நடந்திருக்கு. பட் ரொம்ப ரேரா நடந்திருக்கு. பட் இப்ப வந்து அது ரொம்ப அதிகமா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க.